உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினேழாம் வாரம் பொதுக்காலம் வெள்ளி, முதல் வாசகம் எரேமியா இயல் இருபத்தி ஆறு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இறைவாக்கினர் இறைபணி புரிகிறார். ஆனால் அவருக்கு கிடைப்பது அவமானமும் தண்டனையுமே. எரேமியாவின் போதனை இஸ்ராயலில் தீய மக்களுக்கு எதிராக அமைகிறது. அவர்கள் அவரை பிடித்து சிறையில் அடைக்க முயல்கின்றனர். இதுவே இன்றைய வாசக கருத்து. உண்மைக்குரிய பரிசு துன்பமே என்பது உணர்த்தப்படுகிறது. உண்மைக்கு பரிசு துன்பமே என்பது உணர்த்தப்படுகிறது. உண்மையை உணர்த்த இயேசுவுக்கு கிடைத்ததும் சிலுவைத்தானே. இறை வார்த்தையை இஸ்ராயேல் கேட்க வேண்டும். இறைவார்த்தை நமக்கு அருளப்படுவது நம் மனம் மாற்றத்திற்காகவே. பல வேளைகளிலே இறை வார்த்தையை கேட்க மறுத்து பிற வார்த்தைகளை பின்பற்றி பாவம் புரிகிறோம். எனவே இறைவன் திரும்ப திரும்ப இறைவாக்கினர் வழி தம் போதனையை அளிக்கிறார். நாம் சொல்ல கட்டளையிட்ட எல்லா வார்த்தைகளையும் அறிவி. ஒருவேளை உன் சொற்களுக்கு அவர்கள் செவிசாய்த்து தத்தம் தீய வழிகளை விட்டு திரும்பலாம் என்கிறார் ஆண்டவர். இருபத்தி மூன்று மூன்று. மக்கள் இறைவாக்கினருக்கு செவிசாய்ப்பார் என்ற ஒரு நம்பிக்கை ஆண்டவரிடம் இருக்கிறது. அதே வேளையிலே பெற்றது கொண்டு பிழையை பெருகி சுருக்கும் அன்பின் வெற்றடியாளர்களாகிய இஸ்ராயலர் தம் சொற்களுக்கு அடிபணியாது போய்விடலாம் என்ற எண்ணமும் இறைவனிடம் இருக்கிறது. எனவே தண்டனை வழியாவது அவர்களை திருப்பிவிட முயல்கிறார். இறைவாக்கினர்களின் வார்த்தைகளை கேட்காது போவீர்களாகில் இக்கோயிலை சிலோவைப் போல் ஆக்கிவிடுவோம், இந்நகரை உலகத்தின் எல்லா மக்கள் முன்னிலும் ஒரு சாபமாக்குவோம் இருபத்தி ஆறு ஆறு என்பார். ஆனாலும் இஸ்ராயலர் வணங்கா கழுத்தினராய் இறைவார்த்தையை கேட்க மறுக்கின்றனர். என்னே இவர்களது மதியீனம் என்று கூறும் நம்முடைய நிலை என்ன? நமக்கும் இறைவார்த்தை அளிக்கப்படுகிறது. அன்றாடம் இறைவன் இயற்கை வழி, உற்றார் உறவினர் வழி, பெரியோர் வழி, காலத்தில் அறிகுறிகள் வழி, திருவாசகம், திருவருட்சாதனங்கள் வழி நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறார். இவையாவும் இன்று நமக்கு இறைவாக்கினராயிருந்து நமக்கு பாடம் புகட்டுகின்றன. இவற்றிற்கு நாம் செவி மடுக்கிறோமா? எரேமியா ஒருவேளை நம் வாழ்வில் எதிர்பட மாட்டார். ஆனால் பற்பல எரேமியாக்கள் அன்றாடம் நம்மை எதிர்பட்டு நமக்கு இறைவாக்கு உரைப்பதை ஏற்கிறோமா? நோக்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்த இறைவனின் சொற்கள் நம் காதுகளில் படுகின்றனவா? கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவி, தருநிழலே, நிழற்கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீன்சுவை தண்ணீரே, உலக உகந்த தண்ணி இடை மலர்ந்த சுகந்த மல்லி மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே, சுகத்திலும் பயனே, உன்னை நான் இயற்கையிலே கண்டு கேட்டு உன் வழி நடப்பது எப்போது? திருவருட்பா. இஸ்ராயலில் இறைவார்த்தையை கேட்க மறுத்தல். ஒரு முறை இரு முறை என்று திரு திரும்ப திரும்ப இஸ்ராயலில் பாவம் புரிகின்றனர். இறைவார்த்தையை கேட்க இறை கட்டளைகளை பின்பற்ற மறுக்கின்றனர். நாம் இறைவாக்கினரை உங்களிடம் திரும்ப திரும்ப அனுப்பியும் நீங்கள் செவி சாய்க்கவில்லை. இருபத்தி ஆறு ஐந்து என்பது இறைவன் முறையீடு. இறைவாக்கினருக்கு செவி மடுக்காதது மட்டுமன்று, அந்த இறைவாக்கினரை பிடித்து கொலை செய்ய தேடுகின்றனர். நீ கண்டிப்பாய் சாக வேண்டும் இருபத்தி ஆறு எட்டு ஒன்பது என்கின்றனர். என்னே இவர்களது மடமை! நமது வாழ்க்கையிலும் இது நடப்பது உண்மை இல்லையா? பிறர் கூறும் போதனை புத்திமதிகளை ஏற்காமல் அவர்களையே இழித்து பேசுவதில்லையா? அவர்கள் நற்பெயரை கெடுக்க தேடுவதில்லையா? அவர்களையே ஒழித்து விடவும் விழைவதில்லையா? எத்தனை நல்லோர்களின் பெயரை புகழை எவ்வாறு நாம் கெடுத்திருக்கிறோம்? தீயினாற் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. குறள் நூற்று இருபத்தி ஒன்பது என்பதை உணர்ந்து நாவடக்கத்துடன் வாழ்வோமா? புத்திமதிகள் நல்லுரைகள் எங்கிருந்து வந்தாலும் யாரிடமிருந்து வந்தாலும் அவற்றை இன்முகத்தோடு ஏற்கிறோமா? நல்லது செய்ய இயலாவிடினும் அல்லது அறவே ஒழிக்கின்றோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பதிமூன்று இறை வாக்கியங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. உவமைகள் வழி மக்களுக்கு அறிவுரை வழங்கிய இயேசு தம் சொந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகிறார். அங்கே அவர் ஜெபக்கூடத்தில் போதித்து கொண்டிருக்கிறார். அவருடைய சொந்த ஊரினர் அவரை பற்றி இடறல் பட்டதை இன்றைய வாசகம் எடுத்து கூறுகிறது. இயேசுவின் சொற்களும் செயல்களும். இயேசுவின் போதனைகள் இறையரசு பற்றியன. இவ்வுலகிலேயே மாற்று சமுதாயத்தை தோற்றுவிக்க அவர் வாயிலிருந்து மலர்ந்தன அவை. ஆனால் உலகமும் அவரை அறிந்து கொள்ளவில்லை. யோவான் ஒன்று பத்து. அவருக்கு உரியவர்கள் அவரை எதிர்கொள்ளவில்லை. யோவான் ஒன்று பதினொன்று. அவர்கள் மலைத்து போயினர், அவரை பற்றி இடறல்பட்டனர் என்பார் மத்தேயு. அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. மார்க்கு ஒன்று இருபத்தி எட்டு. ஆனால் யூதேயாவில் தம் சொந்த ஊராகிய நாசரேத்து மக்கள் இடறல் படுகின்றனர். அவர் மதி மயங்கி இருக்கிறார். மார்க்கு மூன்று இருபத்தி ஒன்று என்கின்றனர். ஆம், உண்மை மிக்க கசப்பானதே. உண்மையை ஏற்க மறுப்போர் அவருடைய ஞானம் பற்றி ஐயப்படுகின்றனர். இந்த ஞானமும் புதுமைகளும் இவருக்கு எங்கிருந்து வந்தன? பதிமூன்று ஐம்பத்தி நான்கு என்கின்றனர். இவர் தங்களுக்குள் இவர் தங்களில் ஒருவர்தானே? தச்சன் மகன் சூசையின் மகன் அன்றோ? இவருடைய தாயார் சகோதர சகோதரிகள் எல்லாம் நமக்கு தெரிந்தவர்களன்றோ என்பார். பதிமூன்று ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு. நல்லோர் ஒருவர் நற்செயல் புரியும் போது அல்லது நல்ல புத்திமதி தரும்போது நாம் கூறும் பதில் என்ன? இவர் என்ன எனக்கு புத்தி சொல்வது? இவரை பற்றி தெரியாதா? இவர் குடும்பத்தினருக்கு போய் சொல்லட்டுமே என்றெல்லாம் நாம் கூறுவதில்லையா? அவர் ஒருவேளை கெட்டவராய் இருந்தாலும் அவரால் நல்லது செய்ய முடியாதா? அல்லது அவர் நல்லது செய்யக்கூடாதா? என்ன நமது குறுகிய மனப்பான்மை, நமது பொறாமை, நமது அன்பற்ற தன்மை. நல்லவை யாரிடமிருந்து வந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொள்கிறோமா? இயேசுவின் மேல் நம்பிக்கையும் நம்பிக்கையின்மையும். தம்மில் நம்பிக்கை கொண்டோருக்கு இயேசு புதுமைகள் செய்தார் என்று நற்செய்தி கூற்று. உம் நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும். மத்தேயு இயல் பதினைந்து இறைவாக்கியம் இருபத்தி எட்டு என்று கூறி கனானேய பெண்ணின் பேய் பிடித்த மகளுக்கு குணம் தருகிறார் இயேசு. உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, மத்தேயு ஒன்பது இருபத்தி ரெண்டு என்பார். இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணை பார்த்து, உங்களுக்கு நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா என்று கேட்டு அவர்கள் ஆம் ஆண்டவர் என்றவுடன், நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும், மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று என்று கூறி குருடர்களுக்கு குருடர்களுக்கு பார்வை அளிக்கிறார் இயேசு. இதை இயேசு நம்பிக்கையில்லாத நபர்களுக்கு புதுமை செய்ய மறுக்கிறார். அவரிடம் நம்பிக்கையின்மையால் அவர் அங்கு பல புதுமைகள் செய்யவில்லை. பதிமூன்று ஐம்பத்தி எட்டு என்பது நம்பிக்கைக்கும் இயேசுவின் புதுமைகளுக்கும் இடையே உள்ள தொடர்பை சுட்டுகிறது. இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது இந்த நம்பிக்கையே. நம்மால் இயலாது, ஆனால் அவரால் கூடும் என்பதில் நாம் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்று ஆக நாளையே ஆக இனி சிறிது நின்று ஆக நின் அருள் என்பதாலே நன்றாக நான் உன்னையன்றி இலேன் திருமழிசை ஆழ்வார் என்றும் உறுதியாகுடன் உறுதியுடன் உறுதி பிடிப்புடன் கூறுவோமா? சம்பந்தரோடு சேர்ந்து இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுது எழுவேன். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன் என்று பாடுவோமா? அவரிடம் இயலவில்லை என்று நம்மை பற்றி கூறப்படாதிருக்க முயல்வோம். நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று அடிக்கடி கூறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.